இது ஜாதி பற்றி நம்ம பேச வரல இந்த படத்தில். அது முழுக்க முழுக்க விழிப்புணர்வு. இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் இருக்கிற பசங்க கீழே தள்ளப்பட வேண்டாம், அந்த வேதனை அனுபவிக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். உண்மையிலே சொல்லப்போனால் நான் கீழ் சார்ந்த ஜாதியை சேர்ந்தவன் கிடையாது. தாழ்ந்த ஜாதியாக உருவாக்கப்பட்டவன், மாற்றப்பட்டவன். காரணம் வறுமை. என் வறுமையினால், என்னோட தாயினால் முடியாத காரணத்தினால என்னை வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரு வேளை சாப்பாட்டே கஷ்டமாக படும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தாய் என்ன யோசிப்பாங்கன்னா, சரி சாப்பாடு கிடைக்குது, ஜாதி முக்கியமாக சாப்பாடு முக்கியமாக, குழந்தை இல்லை வறுமையில் இருக்கணும்ல. சர்டிஃபிகேட் ஸ்கூலில் சேர்க்கும் போது எங்கள் அம்மா எனக்கு தெரியும், ஸ்கூலில் சேர்க்கும் போது என்ன ஜாதின்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா அவங்க ஒரே ஜாதி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க போட்டிருக்கு. இல்லை உங்கள் உங்கள் பையனுக்கு இதெல்லாம் கிடைக்காது. எங்கள் அம்மா யார் யார் காலையே போய் பிடிச்சி தாழ்ந்த ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஸ்கூலில் கொடுத்தது நான் கண்ணால் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை நான் வேதனைப்பட்ட விதம் இருக்குல்ல, நான் அனுபவித்த விதம் இருக்குல்ல, ஒவ்வொருத்தனாலும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கூட நம்மகிட்ட பேச மாட்டான், வெறுத்து. அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப அனுபவிச்சதுனால தான் அந்த படம் உருவாச்சு. எத்தனை பேர் அந்த சூழ்நிலையில் அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே ஆஜித் அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்கள், உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தளபதியை கொண்டாடுறதும் சரி, அல்டிமேட் சார் அஜித்தை கொண்டாடுறதும் சரி, யார் புது ஹீரோக்கள் வந்து கொண்டாடுறதும் சரி, அது நீங்கள் இல்லாமல் ஒரு பாசிபிள் இல்லை. ஃபாரின்லேருந்து வந்திருக்கோம் ப்ரொடியூசர் அப்படின்றத விட நான் எங்களோட கம்பெனியோட முழு முழு நோக்கம்.
இங்க படம் எடுத்தா ஒரு நூறு குடும்பம் பிழைக்கும். அதனாலதான் படம் ஓடுது ஓடலன்றது விஷயம் கிடையாது. எங்க கம்பெனில வேலை பார்த்த அத்தனை நூறு குடும்பங்களும் மூணு மாசம் பசி பட்டினி இல்லாம இருந்தாங்களா, அது போதும். அதனாலதான் நான் எப்பவுமே நல்ல சாப்பாடு போடுங்க. இது கத்துக்கிட்டு இருந்தது வந்து நம்ம விஜயகாந்த் சார் கிட்ட தான். எங்க போனாலும் நான் கேட்கறது நல்ல சாப்பாடு போட்டீங்களா? இல்ல சம்டைம் வந்து கம் எங்கிட்டே வந்து சொல்லுவாங்க, சார் இன்னைக்கு கவுச்சு இல்லை சார், நாளைக்கு பிரியாணி, உடனே பிரியாணி. அதே மாதிரி எல்லா உழைச்ச டெக்னீஷியனையும் கடைசி நாள் என்னோட வீட்டுல கூப்பிட்டு பெரிய டின்னர் கொடுத்தேன். அது எல்லாருக்கும் தெரியும். செய்யார்ல அவங்க ரொம்ப சந்தோஷமா போனாங்க. இதுதான் எங்களோட கம்பெனியோட நோக்கம். இங்க வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், என்னோட கூட நடிச்ச ஆர்டிஸ்ட், அப்புறம் ராஜ் ராஜேஷ் சார், எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you so much.
So ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு. அப்புறம் துரை வந்து இவர் சென்றாயன் சொன்ன மாதிரி ஒரே பரபரப்பாக தான் இருப்பார். இந்த படத்தில் எப்படி எல்லாம் நடிக்கிறதுக்கெல்லாம் டைம் கொடுத்தாரா? எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு டெக்னீஷியன்ஸுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு டைம் கொடுத்தாரா? ஆ அதான் அதான் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாகவே இருப்பார். எப்படி சார் ஜேம்ஸ் சார், என்ன சார் ஓகே தானே சார் எல்லாம்?
ஸோ ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து மெயினாக என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, நல்லா இருந்துச்சு இந்த சாங், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸ்நேகன் சார் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த இது டீசர் ரொம்ப அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் சார், நீங்கள் நிறைய நல்ல நல்ல பாட்டு எழுதிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து எழுதுவீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது. நீங்கள் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்க, இந்த மாதிரி லிரிக்ஸ் ரைட்டர் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அதை ஸ்டேஜில் வந்து பதிவு பண்ணீங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த என் படத்துல பிரதர்ல வந்து இந்த மாதிரி மக்கா மிஷின் ஒரு பாட்டு, அதுல பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டு எழுதியிருக்கான். அவன் பேர் அனீஷ். ஆனா அனீஷ்னு கூப்பிட்டா டென்ஷன் ஆயிடுவான், என்னை வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான். அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான். அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்றேன். ஆக்சுவலா நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு. அவன் சொல்றான், இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, ஆல்ரெடி அது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா. அது ஓகேடா, ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், நீ வாடா. அதான் ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, அப்புறம் என்ன? இல்லை ப்ரோ மற்ற பாட்டுலாம், அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க, என்னையும் கூப்பிடுறீங்க அப்படின்னா. இல்லடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா, எல்லாரும் வராங்கடா. எதுக்கு வரணும் ப்ரோ? இல்லை சும்மா எல்லாரும் விஷ் பண்ண, எல்லாரும் நம்பர் அனுப்பிச்சு விடுங்க ப்ரோ, நான் மெசேஜ் பண்றேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயா இருக்கும்போது. ஏய் இல்லடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்டா. ஓகே ப்ரோ, அதான் ஹாரிஸ் சார் தானே மியூசிக் பண்ணியிருக்காரு, அவர் வரார்ல அப்படின்னா. இல்லடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, சரி சரி வாடா அப்படின்னா வந்துட்டான். வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான். டேய் ஸ்டேஜ்ல நான் எதுக்கு ப்ரோ வேணும், எனக்கு வேற வேலை இருக்கு ப்ரோ எனக்கு அப்படின்னு போயிட்டான். ஸோ அதையும் நான் இங்கே பதிவு பண்றேன். லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் வரணும் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுக்கும் வந்து நான் வாய்ஸ் அவுட் பண்றேன் இந்த இடத்துல. அப்புறம் ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு ஒரு விஷயம் உட்காந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு. இப்போ நம்ம பிகினிங்லேருந்து பார்த்தோம்னா, இப்போ சேது படமாகட்டும், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள், பரியேறும் பெருமாள் ஆகட்டும், அட்டகத்தி படமாகட்டும், அப்புறம் சதுரங்க வேட்டை படமாகட்டும், அப்புறம் சித்திரம் பேசுதடி, இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன படங்களா, சின்ன பட்ஜெட்ல எடுத்த அழகான படங்களா தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால, மீடியாவுக்கும் பிடிச்சதுனால அந்த படத்தை கொண்டாடி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க. ஸோ அது மாதிரி ஒரு படமா இந்த படம் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அந்த படம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய டைரக்டர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக தான் வந்துச்சு. ஸோ அதுக்கு மீடியா கொடுத்த சப்போர்ட் தான் வந்து இன்னைக்கு அந்த படம் மிகப்பெரிய லெவலில் இருக்குது, அந்த டைரக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் கொடுத்து இந்த இயக்குனரையும் இந்த தயாரிப்பாளரையும் இந்த படத்தையும் நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல கூப்பிட்டுருந்தா நான் இது கொஞ்சம் பேசியிருப்பேன். இப்போ எல்லாம் சொல்லிட்டாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா James Karthik sir producer, writer, ஹீரோ. ஸோ இது வந்து அவருடைய அனுபவம். அது நம்ம படத்துல நிறைய படத்துல பார்த்துருப்போம். சின்ன வயசுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு அப்புறம் அங்கேருந்து வெளியூருக்கு போய் திருப்பி நல்ல பெரிய ஆளாகி ஒரு பாட்டில் சாங்ல எல்லாம் பெரிய ஆளாகி திடீர் திடீர்னு வருவாங்க, வந்து வில்லனை பழி வாங்குற ஹீரோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இதுல ஒரிஜினல் வந்து ஜேம்ஸ் கார்த்திக் அவரோட வாழ்க்கையில நடந்தது. இங்கேருந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டு இங்கேருந்து அவர் அந்த ஊர்ல வந்து பட்ட கஷ்டங்கள்லாம் போய் அவர் சிங்கப்பூருக்கு போய் உழைச்சி அவர்கிட்ட இப்போ எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமே நடத்திட்டு இருக்காரு. ஆனால் இதை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு. அதுக்கு முதல்ல அவருக்கு பெரிய நன்றியை சொல்லணும். ரொம்ப நிஜமாவே ஒரு பெரிய உழைப்புல முன்னுக்கு வந்து நான் இதை பண்ணணும், இதை பதிவு பண்ணணும்னு சொன்னதுதான் அது ரொம்ப ரொம்ப புதுசு. இது ஆஹ் இதுல எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எல்லாரும். நான் அதில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். துரையை பற்றி சொல்லணும்னா போராடி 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 எதுவாக இருந்தாலும் ஆஹ் அவருக்கு வேணுங்கிறத வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பண்ணுவார். அதே மாதிரி ஜேம்ஸ் கார்த்திக் சாரும் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, என்ன வேணுமோ அதுபடி பண்ணி ஒரு படம் நல்ல படமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல உழைப்பு. இந்த டீம்ல நானும் இருக்கிறதுக்காக நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அக்டோபர் நாலாம் தேதி எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
ப்ரெஸ்ஸுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் வணக்கம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஜேம்ஸ் சார் அவர் ஃபஸ்ட்டு பேசும்போது இந்த சமுதாயத்துக்கு இதிலிருந்து ஒரு க மெசேஜ் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார் இந்த படத்து மூலமாக. ஆக்சுவலாக அது கிடையாது. நிஜத்திலேயே நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய இந்த ஜாதி பிரச்சனையை உங்களுக்கும் இது நடந்திருக்குது. நீங்கள் அதை கடந்து கிராமத்திலிருந்து படித்து நகரத்துக்கு போனீங்க, நகரத்திலிருந்து பெருநகரத்துக்கு போனீங்க, பெருநகரத்திலிருந்து பெருநாட்டுக்கு போயிட்டீங்க. இதுதான் இதுதான் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய மெசேஜ். சும்மா அங்கேயே சுற்றிக்கிட்டு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, படித்து முன்னேறி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது வந்து இந்த சொசைட்டிக்கு நீங்கள் நேரடியாக சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாவது, துரை வந்து சென்ட்ராயன் வந்து கடைசியாக பேசும்போது சில விஷயங்கள் பிரச்சனை இருக்குது. நம்ம பேச வந்ததில் அவங்க பேசிடுவாங்க, அது நீங்களும் சரி. நான் சேதுக்கு இதை எடுத்து வச்சிருக்கிறேன் ஏதோ ஒன்று. சென்ட்ராயன் சொன்ன மாதிரி துரை வந்து ரொம்ப சுறுசுறுப்பானவர். என்கிட்ட என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு வேலை பார்க்க வந்தார். ஃபர்ஸ்ட் வரும்போதே அவர் வந்து சொன்னார், சார் என் பேர் துரை சார், பிரபா அனுப்பிட்டார் சார், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க கொடுக்கல அப்படிங்கலாம் ரெண்டாவது விஷயம் சார், ஆனால் எனக்கு பேர் வந்து அசோசியேட் கார்டு போடணும் சார், போடுவீங்களா சார்?
இப்படிதான் இப்படிதான் ஃபர்ஸ்ட் டைமே வந்து கேட்டாரு. ஆமா, அது இது இவனை வச்சுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இப்பயே இந்த மிரட்டு மிரட்டுறானே, இப்ப இவங்கிட்ட தான் நம்ம வேலை பார்க்கணும், ஓகே அப்படின்னு வந்து சரி பிரபா சொல்லிட்டா சரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மதுரையில இருக்கிறப்ப டிஸ்கஷன் ஏதோ டயலாக் எழுதுறப்ப நினைக்கிறேன், திடீர்னு காலையில வந்து எல்லாமே ஓப்பனாவே சொல்லுவாப்புல, சார் எனக்கு பர் சார் எனக்கு பர்த்டே சார் அப்படின்னு வந்து சொன்னாரு. அப்படியா அப்படின்னா அப்போ நமக்கே ஃபர்ஸ்ட் படம் டீக்கே வழியில் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு முந்நூறு நானூறு ஏதோ காசு தேத்தி அவங்க ஒரு சட்டை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தேன். சட்டையை வாங்கி பார்த்தோன்னே என்ன செய்வார், ரொம்ப thanks sir அப்படின்னு தான் சொல்லணும். பிரித்து பார்த்துட்டு சார் பேண்டா வேணும் சார் அப்படின்னாரு. ஏன்னா ஐயோ, அப்போ நான் சொன்னேன் காசு இல்லை துரை, அடுத்த வருஷம் சேர்த்து வாங்கி தர்றேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஓகே அப்படின்னு வந்து சொன்னார். இந்த படத்துக்கே நடிக்க வரும்போது அதே டோன்லேயே சொல்றாரு, சார் இந்த ஒரு க ஒரு கதை பேசிக்கிட்டு இருந்தேன் சார், அதை ப்ரொடியூசர்கிட்ட போய் சொன்னேன் சார், அவர் வந்து உங்க கதை பண்ணுவோம் ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் ஏன்ட்ட ஒரு கதை இருக்குது அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. அந்த கதை கேட்டேன் சார், நல்லா இருந்துச்சு சார், அதனால அதை பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா. சரி துரை, நல்ல விஷயம், நல்ல வாழ்த்துக்கள் பண்ணுங்க அப்படின்னா. சார் அதுல ஒரு கேரக்டர் இருக்கு சார், அது நீங்க பண்ணணும் சார் அப்படின்னா. அப்படியா சரி ஓகே பண்றேன், அது நீங்க பேசுனா நல்லா இருக்கு சார் அப்படின்னாரு. ரைட் ஓகே சரி பேசிடுறேன் அப்படின்னு கடை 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 பேசினாரு. பேசிட்டு அவ்வளோதான் சார், சார் சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்துக்கோங்க சார், ஓகே சார் வச்சுட்டா சார், வச்சுட்டா கூட சொல்லல, ஓகே சார் சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் அவர் இருப்பாருன்னு சொல்லிட்டு துரை துரை அப்படிங்கிற சத்தம் தான் வந்துச்சு. ஸோ அவர் வந்து யாரோ சொன்னாங்க நெருப்பு மாதிரி அப்படின்னு. உண்மையிலேயே அவர் நெருப்பு மாதிரி தான். அவரை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா பஸ்ஸும் ஆக்கிடுவார். ஸோ அந்த மாதிரி அவர். இந்த படம் வந்து அதே ஜாதி பிரச்சனையை மட்டும் தான், ஜாதி பிரச்சனையும் சேர்த்து தான் வந்து பேசுது. பட் அதை தாண்டி ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்தையும் இந்த படம் வந்து பேசுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தான் நம்ம வந்து ரெண்டாயிரம் வருஷ வேரில் வந்து வெறும் கிளையை மட்டும்தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் என் வேருக்கு போகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். அவ்வளோ ஈஸியாக வெட்டிட முடியாது சார். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணி நம்ம கடந்து போயிடணும். அதுக்கு உதாரணம் நீங்கள் தான். அனுராக் காஷ்யப்போட மொக்க பாஸ் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வந்து நீங்கள் நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வந்து கோச்சராக இருப்பார். அவர் தெருவில் நடந்து போகும்போது வந்து ஹீரோவுக்கு சொல்லுவார். அவர் நடந்து போகும்போது வந்து இந்த தாழ்த்தப்பட்ட கோச்சர்னு சொல்ல மாட்டாங்க, இந்த தாழ்த்தப்பட்டவர் போறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் கோச்சராகி பெரிய ஆளானதுக்கு அப்புறம் வந்து அவரை சொல்லுவாங்க, இந்த கோச்சர் போறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒடுக்கப்பட்டவங்களா தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தோம்னா நம்மளுடைய அடையாளத்தை முதல்ல மாற்றணும். இன்னைக்கு நீங்கள் வந்து சீரன் படத்தோட ப்ரொடியூசர், சீரன் படத்தோட ஹீரோ அப்படின்னு ஒரு பெரிய அடையாளமாக நீங்கள் மாறி இருக்கிறீங்க. அந்த மாதிரி எல்லாரும் அந்த ஜாதிங்கிற அடையாளத்தை விட்டு போட்டு மாறணும். அது இன்னைக்கும் இன்னைக்கு எல்லா ஊர்லயும் எல்லா கிராமங்களும் இருக்கத்தான் செய்யுது. அது சிட்டியில இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில பெரிய சிட்டில எல்லாம் இன்னைக்கு வந்து பல பேருக்கு தெரியாது. கலைஞர் வந்து சமத்துவ வந்து கிராமத்துல ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் சிட்டியில சமத்துவபுரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது பல பேருக்கு தெரியாது. கேட்டட் கம்யூனிட்டி, அது உள்ள எல்லாருமே போகலாம், எல்லா ஜாதியும் இருக்கலாம், எல்லாமே நடக்கும். அது அங்க அது ஒரு சிட்டியில இருக்கிற சமத்துவபுரம். அது வந்து அந்த இடத்துக்கு நீங்க போகணும் அப்படின்னா நீங்க சம்பாதிக்க ஆகணும். இங்க வர்க்கம்தான், ஜாதியெல்லாம் கிடையாது. சம்பாதிக்கணும், உங்க அடையாளத்தை மாற்றணும். இந்த கேட்டட் கம்யூனிட்டிங்கிறது வெறும் அப்பார்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, அது ஒரு நவீன சமத்துவபுரம். அந்த இடத்துக்கு போகணும்னா அவர் மாதிரி உழைக்கணும், அவர் மாதிரி சம்பாதிக்கணும், அவர் மாதிரி வரணும். இதுதான் நம்மளுடைய அடையாளத்தை மாற்றுறதுக்கான ஒரு பெரும் போராட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.